பட்டியலிடப்பட்டு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 25ஆம் தேதிக்குள் துறைக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் BSNL internet கனெக்ஷனை எடுத்து கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பில் பதிவேற்றம் செய்யாத பள்ளிகள் விரைவில் அது குறித்த விவரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. நினைவூட்டும் வண்ணம், கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் 20,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளுக்கு இணைய இணைப்பு வழங்கப்படுவதற்கான ஒப்பந்தத்தில் இந்திய அரசுக்கு சொந்தமான டெலிகாம் நிறுவனமான BSNL உடன் தமிழ்நாடு அரசாங்கம் கையெழுத்திட்டது. இதற்கிடையில்தான் ஒன்றிய அரசானது தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு SS திட்டத்தின் கீழ் ரூபாய் 2152 கோடி நிதியை கொடுக்காமல் வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாடு அரசுக்கு 2023 மற்றும் 24 கல்வியாண்டில் 3533 கோடி ரூபாய் நிதி.